வணக்கம் Anthonyin Alapparaigal.
Alapparaigal.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மிக பிரம்மாண்ட சமையல் நம்மளும் பண்ண போறோம்.
போறோம்
என்னன்னா ஆறு கிலோ கோழிக்கறி, ஆறு கிலோ ஆட்டுக்கறி,
ஆட்டுக்கறி. யாருங்க இந்தா டெங்கு டெங்கு டெங் ஆட்டுக்கறி, நெசமான ஆட்டுக்கறியும் கோழிக்கறியும் தான் வச்சுருக்கோம். இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நல்லா சூப்பராக பயங்கரமாக நிறையா பிரியாணி ப்ளஸ் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் முட்டை அவிச்சு தயிர் வெங்காயம் வச்சு ஆட்டுக்கறி
மட்டன் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் இன்னைக்கு பண்ண போகிறோம். இது எதுக்காண்டி பண்ண போகிறோம்னா, ஃபாரின்லேருந்து ஒரு அக்காவும் ஒரு அண்ணனும் இந்த இந்த மட்டன் பிரியாணி செஞ்சு சிக்கன் பொரியல் செஞ்சு குழந்தைகளுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாருமே நீங்கள் எல்லாருமே சேர்ந்து சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய சின்ன பிள்ளைகள்கிட்ட சொல்லியிருக்கோம். நிறைய சின்ன பிள்ளைகளுக்கு இது சா சமைச்சு சாப்பாடு கொடுக்க போகிறோம்.
மத்தியானம் சாப்பிட்ற டைம் கண்டிப்பாக வந்துடுவாங்க. நம்ம வந்து சூப்பராக இன்னைக்கு பிரியாணி வச்சு தான் நம்ம எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம நல்ல ஆட்டுக்கறியை கழுவிக்கிறோம். ம்
பயங்கரமாக ச சமைக்கிறேன் இன்னைக்கு. என்ன சைஸ் இருக்கா?
சுமித்ரா, ஏ கட்டச்சி ஒரு கோப்பை எடுத்துட்டோம். இதுக்கு மேலே கஞ்சிக்கலையே.
ஆ தொளிச்சிரு மூஞ்சில.
சோ மந்திரகாளி பேயெல்லாம் போட்டு போ.
அதான் அடிச்சிட்டு இல்லம்மா.
நிறைய போடணும். ஆ எதுவும் விட்டுங்க அப்படியே போடு.
வீரப்பதைக்கு வாங்குற மாதிரி தெரியும்.
சட்டி
கொஞ்சம் நவட்டி
அடுப்பத்த வச்சாச்சு, அடுப்புல சட்டி வச்சுக்கிறலாம்.
சட்டி கரெக்டா இருக்குது.
விடு விடு விடு, சென்ட்ரல் தண்ணி
சட்டி கரெக்டா இருக்கு, சரியா இருக்கு.
ரைட்டா வச்சது யாரு?
சட்டி சூடாயிருச்சு, எண்ணெய் ஊத்திக்கிறலாம். ஏய் ஆய் அம்மே இங்கிட்டு தீ வர்றான்.
நீ வர்றானா ஆம்பளை.
அங்க தயிர் வெங்காயத்தை கொட்டிடணும்.
எப்படி கண்ணானே இருந்திருக்கானா?
எண்ணெய் சூடாயிருச்சு. பட்டை வகை பிரியாணிக்கு வெங்காய தட்டு.
தட்டிடுவா தட்டிடுவா.
ஆ வெட்டியாச்சு வெங்காயம். கரண்டிங்க.
மாமா.
அது சட்டி ரொம்ப அந்தோணியாரே, இந்த பிரியாணி நல்லா வரணும்.
அவங்க இறங்கிட்டு போறாங்க.
வீடியோ வேற எடுக்கணுமே.
வேண்டிக்க வேண்டிக்க,
இன்னைக்கு மாதா நாள்.
ராஜா கைய வச்சா
கவலைப்படாது. எப்ப இப்படி இருந்தா நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல போறேன்.
வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா மிளகா பொடி போடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்த மாதிரி வெங்காயத்துல எண்ணெயில பொடி போட்டாதான் பிரியாணி பார்த்தீங்கன்னா நல்லா கலராக வரும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா போடுங்க. பச்சை மிளகா,
வத்தல் போடு.
கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொத்தமல்லி, புதினா, தக்காளி எடுத்துட்டு வரல.
தக்காளி இருக்கு.
ஆ, வெட்டி வச்ச தக்காளி.
இந்தா தக்காளி. சட்டியோட ஃபுல் சட்டியோட வர்றா.
டேய், அடே யாராவது ஆம்பளை வாங்கி கொடுங்கடா.
அடுத்து மட்டன் கறி ஏழு கிலோ. இருக்காண்டா.
அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றணும். தயிர்
எத்தனை மணிக்கு ஒண்ணா?
ஒரு
எத்தனை முட்டை?
பட்டு
முட்டைக்கு இந்த பணையா? அடுத்த வருஷம் மாதிரி இருக்கா? இது வந்து ஒரு டம்ளருக்குள்ள ரெண்டு முட்டை காமிக்கப்படுவாங்களா?
என்ன போய் அந்த தண்ணி குடி, அந்த மசாலா
இதான் சொல்லிட்டு சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு, சொல்லி விடு.
தயிர் எனக்கு.
அந்த மசாலா அரைச்சி வந்திருக்கேன்.
நம்மளை கூட சட்டியில அவியப்படுவீங்க.
எல்லாத்தையுமா?
ஆ ஊற்று, அவ்வளோ தண்ணி ஊற்றிடு அப்படியே.
எத்தனை மணி சொல்லு. முட்டை இல்லடா,
அது
இது நெய் மாதிரி இருக்கு.
அட அயோடின் வாங்கி.
அது நெய் வச்சு கொடுத்துருக்காங்கடா. முட்டை உடையலையே.
நெய் நெய் கொத்தமல்லி.
பொறிக்கிறது எப்படி பொறிக்கிறது? பொரிச்சது
பிரியாணிக்கு தண்ணி வேணுமா?
காணுமான்னு கேட்கிறேன். Sixty five masala, C sixty five போடுறதுக்கு மசாலா போட போகிறோம். பார்த்துக்குங்க.
போடு.
இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, மிளகு பொடி,
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா, சீரக பொடி எல்லாமே இருக்கு.
பொடி பொடி மசாலா எல்லாமே ஒரு அஞ்சு வகையான பொடி போட்டிருக்கோம். அதில் ஆறு வகையான பொடியா.
ஆறு வகையான பொடி. அந்த கடலை மாவு தூக்கி போடுமா. இந்தாங்க.
கடலை மாவு அரை கிலோ கடலை மாவு.
அரை கிலோ. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்
இஞ்சி பூண்டு பேஸ்ட் எங்கள் வீட்டிலே அரைச்சது.
நிறையா
ஆமாம்,
இப்படி இப்படி போடு.
இது என்னது?
சிக்ஸ் ஃபைவ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்க. விரவிக்க வச்சுக்கோங்க.
இப்போ வரைவிடுவோம்.
எங்க அந்த லெமனா அப்புறம் அங்கே இருக்கு.
அந்த இதில் இருக்குது.
அது அவ சாப்பிட்டு ம் கையில் வருவாங்க. மச்சப்பழம் எலுமிச்சை இதை புளியறதுக்கே ஜிம்முக்கு போயிட்டு வரணும்.
லெமன் சொல்லுங்க.
தயிர் இதில் உள்ள இருக்கு, பார்த்துக்க. மேலே உப்பு இருந்துச்சு கையில். நல்லா தான் இருக்கும்.
ஆமா.
போயிட்டாங்க. எங்க போனா? அடுக்க பாருங்க.
அவன் விளாண்டுக்கிட்டு இருந்தான். இப்ப நான் போவேன்.
வா சேசுராஜா, நம்ம அரிசி போடலாம். துண்டு எடுங்கம்மா.
சரியா?
சரியா?
நம்ம மாம்பழம் இருக்கா?
ம் நல்லா கொதிச்சுட்டு நம்ம பிரியாணி அரிசியை களைஞ்சு மூணு தண்ணிக்கு ஊற வச்சு வச்சிருந்தோம், அதை போட்டுக்கலாம்.
டேய் இங்கடா
இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம கறிக்கு தான் உப்பு போட்டோம், பிரியாணிக்கு உப்பு போடணும் பார்த்துக்கிட்டு போடணும். ஒரு சின்ன கரண்டி எடுத்துட்டு வாங்க.
எடுத்துட்டு
பார்க்க எப்படிடா இருக்குது? பிரியாணிக்கு உப்பு போட்டுக்கலாம். கிண்டி விடு. இல்லை மெதுவாக கிண்டணும். அது வந்து நம்ம பார்க்கணும்.
அதுவா நினைக்கிறேன்.
நீங்கள் இப்படி இருக்கீங்க.
இதான் அப்ப நான் பார்த்து தொலைகிறேன்.
அவ்வளோதான். பிரியாணிக்கு தேவையானது எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். அரிசியெல்லாம் போட்டாச்சு. மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்து பார்த்துட்டு தம் போடணும்.
என்ன சொல்ற?
ரெடியாக இருக்கணும்.
சிக்ஸ்டி ஃபைவ் பொறிக்க போகிறாங்க, அதனால பொறிக்க சொல்லி வச்சுக்கிறோம். போதுமியா.
ஏய்
ஏய்
போதும் போதும்.
ஆ போதும் போதும்.
ஒரு கால் மணி நேரத்துக்கிட்ட ஆச்சு. திறந்து பார்க்க போகிறோம். ஏன்னா கொஞ்ச நேரத்தில் நம்ம தம் போடணும்ல.
ரத்தம் ஒரு சொட்டு மிச்சம் இருந்தாலும் இன்னும் முடியல
இங்கே பிடிங்க உங்க சட்டை. சட்டை பிடிங்க துண்டோட துண்டோட பிடிங்க.
என் நம்பிக்கை விடாமுயற்சி.
உங்க பையனுக்கு பிறந்த நாளாமாம்மா. யாருக்கு
மட்டன் கரே சிக்கன் கரே.
கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன் தம் போடுறதுக்கு. நெய் எடுங்க.
போட்டு பேக் போட்டு
நெய்யா
ஆமா,
என்ன செய்யணும் சொல்லு, நீ சொன்ன கொடு. ம் கோட்டை இது என்னது இந்த படம்?
நீங்க
வைதேகி காத்திருந்தாள், விஜயகாந்த் நடிப்பானே.
நெய்யங்கடா.
அக்கா தொங்கிட்டு இருக்கான், அரைச்சிருமா.
நெய் எடுத்துட்டா, நெய் நெய்
உனக்குலாம் நீ மாசிலா குழந்தை இல்லைல, நீ மாசிலா குழந்தை இல்ல.
ஆமா, தம் போட போகிறோம் பாருங்க. ஈக்குவலாக இருக்குது தண்ணியும் சோறும். அரிசியும் நெய்
திறந்துருக்கு. எக்கா
மூடிட்டு தம் போட போகிறோம். மாமா, சக்கரை மட்டும் அள்ளி மேலே போடுங்க.
இதில் கரண்டி எடுத்தா, கரண்டி எடுத்தா.
ஆ நவண்டுக்குங்க மாமா.
மா நவண்டுக்கு காற்று பறக்கும். வேண்டாம் விடுங்க. பக்காவா தம் போட்டாச்சு. தம் போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். நம்ம இங்கே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த கறியை எல்லாம் பொரிச்சு முடிச்சுட்டு நம்ம வந்து தம் பிரியாணி எடுத்து பார்த்தோம்னா பக்காவான மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும்.
தயவு செய்து போக சொல்லுங்க.
சாப்பிட்டு பார்த்தோம்.
ம்
நடுவில் போடு ஃபஸ்ட்டு.
நடுவில் தான் போகிறேன்.
ஏ நிறைஞ்சு கொட்டுது.
ஏன்னா அவன்ட்டுக்குங்க உங்க பிள்ளைகள முதல்ல கூட்டு போங்க.
என் மாமா குப்பரை வரைக்கும் தள்ளி விட்டுறாம மாமா, அங்கிட்டு கூட்டிட்டு போங்க மாமா. எனக்கு அதுதான் பயமா இருக்கு.
ஏன் சீனா நீ ஓடிரு. உன்னை பார்த்தால கூட கொஞ்சம் எனக்கு பயம் வருது.
கரண்டு போயிட்டு
கரண்ட் போயிட்டு சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா பொரிச்சாச்சு.
நல்லா
எடுத்து இந்த இதுல எல்லாம் நிக்க கூடாது. படம் பார்க்க போறீங்களா எல்லாரும்?
அழகா இருக்கா?
ஒரு பத்து நிமிஷத்துக்கு இது தம் போட்டாச்சு. பிரியாணி ரெடியா இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்து கவனம் எடுத்து அடுப்புக்குள்ளே கொட்டு.
அடுப்புக்குள்ளேயே
அடுப்புக்குள்ளே இப்படி சாச்சு விடு ஒரு பக்கமா.
ஏ நானு கிடையாது காலையில் சுற்றுறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தம்மு உடைக்க போகிறோம். எப்படின்னு தெரியாது, பட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு. என்னடா
பயங்கரமா கிண்டிருக்குடா. க்ளோஸ்அப் வாடாடி, எதை தூரத்து சாப்பிட்டு.
ஓகே மாமா. ஆ கடைசியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டோம். அங்கே மட்டன் பிரியாணி, அடுத்து பார்த்தீங்கன்னா தயிர் வெங்காயம், அவிச்ச முட்டை, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பாப்பா எடுக்க போயிருக்கு.
சிக்கன்
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு லட்டு கொடுக்க சொன்னாங்க. அதான் நம்ம தர போகிறோம். எல்லா வேலையும் முடிஞ்சுட்டு சாப்பாட்டுக்கு பிள்ளைங்களை உட்கார வச்சாச்சு. சாப்பாடு போட போகிறோம். அந்த வரல சிக்ஸ்டி ஃபைவோட
இன்னும் சின்ன பிள்ளைய வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இருக்கிற பிள்ளைகளுக்கே பசியாக
டைம் ஆயிடுச்சுல. வர வர எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்போம். ஒருத்தவங்க தான் ஒருத்தவங்க காக்க வைக்க கூடாதுல்ல. இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்
கட்டச்சியை மறந்துட்டீங்களே.
ஓடிய ஓடிய எல்லாம் ஓடியா.
அப்படியே இருங்க. ஆமா, அந்த சீட் இந்த சீட் எந்திரிக்க, அப்படியே அந்த சீட் உட்காருங்க. சாப்பிடுங்க ரே. பெரிய சோறே வைக்கலையாடா.
உட்கார வச்சிங்க அப்படியே. இந்த இந்த சட்டியில எடுத்துட்டு அப்படியே உட்காரு.
மஞ்சள் கொடுக்கணும்.
ஏய் வைங்க.
ம், உட்கார ஓடியா வந்து உட்காரு.
டேய் காலர்ரா.
இங்க வா, இங்க வா, வா.
ஒரே இடத்துல.
ஒரே இடத்துல வைக்க ரெண்டு பேருக்கும்.
உட்காரு, உட்காரு.
அம்மாடி நடுவுக்குள்ளையா?
ஆமா ஆமா, இடம் இருக்கு. இது சென்டர்ல வை. ம் ம் இங்க வா. உங்க உள்ள உட்காரு எல்லாரும்.
அம்மா போடுமா.
உள்ள உட்காரு, உள்ள உட்காரு. இந்த மாமா எழுப்பிட்டியா? சரி சரி உட்காரு. மாமா அப்புறம் சாப்பிட்டு உட்காரு.
ஏடுமா, சாப்பிட்டு வாங்கிருங்க. சாப்பிட்டு வாங்கிக்க,
அட இலையாடு சேசுராசா.
சாப்பிட்டு வாங்கிருங்கம்மா.
இதுல ஒரு மிட்டாய்.
அடே சேசுராசா, இலை கொண்டா இலை. யார்கிட்ட கொண்டா இலை. தண்ணி ரெடி பண்ணிடுறாமா. டம்ளர் ரெடி. யாருமே இல்லை, தண்ணி ரெடி. சின்ன பிள்ளைகளுக்கு மெயினாக தண்ணி தான்டா.
ஆத்தாடி அம்மா.
நாலு டம்ளர் பாரு. டம்ளர்.
சிக்கன் நான்.
வாயை பத்தியமா ஏ போதுங்க தின்னுன்றா.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுடா.
யாரு இங்க லட்டு வச்சா அதுக்குள்ள? சாப்பிட்டு தான் எடுக்கணும், சாப்பிட்டு தான் எடுக்கணும். அடிப்பேன்.
சாப்பாடு பசங்களுக்கு கொடுத்தாச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நம்மளும் அடுத்து சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உண்மையாவே எனக்கு மன நிறைவா இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் கையால சமைச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்ததுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த அந்த அக்காவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். பாய்.
பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
பாய்.